உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேர்தல் ஆணைக்குழு விடுத்துள்ள விசேட அறிவிப்பு, என்னிடம் ஒரு சலூன் கதவு இருக்கிறது, யாரும் வரலாம் யாரும் போகலாம் சொல்லி இருக்கின்றார் மகிந்த. நடப்பது என்ன? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் களம் எப்படி இருக்கின்றது? ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளர்களும் தங்களுடைய தனித்தன்மையை மக்களுக்கு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள், தங்களுடைய கொள்கைகளை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நடைமுறைக்கு சாத்தியமான விடயம், சாத்தியமில்லாத விடயம் என்று பல விமர்சனங்கள் எல்லாம் எழுந்து கொண்டிருக்கும் பொழுது தமிழ் பொது வேட்பாளரும் தன்னுடைய கூட்டத்தினை ஆரம்பித்திருக்கின்றார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தூபியில் அஞ்சலி செலுத்தி ஆரம்பித்திருக்கின்றார் கூட்டத்தினை. இது இவ்வாறு இருக்க மலைய பக்கம் போனால் தொழிலாளர் காங்கிரஸ் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தங்களுடைய முழு ஆதரவினையும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவிப்பினை விடுத்திருக்கின்றது. தேர்தல் கூட்டங்களில் இலங்கையின் தேசிய கொடியின் சின்னத்தையோ மத சின்னங்களையோ பயன்படுத்தக்கூடாது என்று தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதை தேர்தல் கூட்டங்களில் கலந்து கொள்பவர்கள், ஆதரவாளர்கள், ஜனாதிபதி வேட்பாளர்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இவ்வாறு தேசிய கொடியையும் மத சின்னங்களையும் யாராவது பயன்படுத்தினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் mahinda rajapaksa அவர்கள் இவ்வாறு ஒரு கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார் என்று தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. மனதுக்குள் இருக்கும் வேதனையை உள்ளுக்குள் மறைத்துக் கொண்டு வெளியே சிரித்தவாறே தகவலை வழங்கினார் என்று ஊடகங்கள் செய்தியினை வெளியிட்டிருக்கின்றது. அவ்வாறு என்ன செய்தியினை வெளியிட்டார் என்றுதான் நாங்களும் தேடி பார்த்தோம். உள்ள அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன், நல்ல வேஷன் தான் நானும் வெளுத்து வாங்குறேன் என்ற மாதிரி அந்த பாடல் வரிகள் எல்லாம் நினைவுக்கு வரும் அளவிற்கு மஹிந்த அவர்களுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. நான் ஒரு சலூன் கதவு வைத்திருக்கின்றேன், யார் வேண்டுமென்றாலும் வரலாம், யார் வேண்டுமென்றாலும் போகலாம், எப்போது வேண்டுமென்றாலும் வரலாம், எப்போது வேண்டுமென்றாலும் போகலாம் என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார். மொட்டு கட்சியிலிருந்து ரணிலுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக வெளியேறிக் கொண்டிருப்பவர்களை பார்த்து மஹிந்தவின் கருத்து இவ்வாறு வெளியாகி இருக்கின்றது. கடந்த காலங்களில் ஒவ்வொருத்தர் ஆட்சியில் இருக்கும் பொழுதும் மக்கள் விரும்பாத ஆட்சியை நடத்தும் பொழுது தங்களுடைய முகத்தை மாற்றி, பெயரை மாற்றி, கட்சியின் சின்னங்களை மாற்றி அதே நபர்கள் தான் கதிரையில் இருந்திருக்கின்றார்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. முகங்கள் மாறி இருக்கும், ஆனால் செயலும் கொள்கையும் ஒன்றாகவே இருக்கும், அறிவும் ஒன்றாகவே இருக்கும். மக்களை ஏமாற்றும் அளவிற்கு இந்த அரசியல் ஆடுகளம் அமைந்திருக்கும். இவ்வாறான சூழ்நிலையில் பொதுஜன பெரமுனவிலிருந்து ரணிலுக்கு ஆதரவு தெரிவிக்க கட்சி தாவல் இடம்பெற்றது என்பதை நினைத்து யாரும் ஆச்சரியப்பட முடியாது. mahinda rajapaksa கூட அதனை ஆச்சரியமாக பார்க்க கூடாது. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே வேறு கட்சியிலிருந்து வந்தவர்கள் தான் பொதுஜன பெரமுனவில் இருந்தவர்கள் என்பதை எல்லோரும் அறிவார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் மற்றொரு விடயம் நடந்தேறி இருக்கின்றது. தொழிலாளர் காங்கிரஸ் தங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ரணிலுக்கே எங்களுடைய ஆதரவு என்று சொல்லி இருக்கின்றார்கள். இப்பொழுது இருக்கும் நிலவரப்படி மறுபடி ரணில் முன்னிலையில் இருக்கும் நிலைமை ஒன்று ஏற்பட்டிருப்பதாக விமர்சகர்கள் கூறுகின்றார்கள். ஒருபுறம் எங்களுடைய நாட்டுக்குள்ளேயே நாங்கள் எல்லா விடயங்களையும் செய்து நாங்கள் முன்னேற வேண்டும் என்று நினைப்பார்கள். ஒருபுறம் வெளிநாட்டின் உதவியோடு நாங்கள் முன்னேற வேண்டும் என்று நினைப்பார்கள். பல தசாப்தங்களாக இடம்பெற்ற அரசியல் தவறுதான் ஒரு இடத்தில் வந்து மக்களையும் நாட்டையும் வங்குரோத்து நிலைக்கு கொண்டு வந்தது. அதன் ஆரம்ப புள்ளி என்றோ ஒரு நாள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். ஆனால் இந்த நிலையிலிருந்து ranil wickremesinghe தான் மீட்டார் என்று ரணிலை மக்கள் பார்க்கின்றார்கள். என்றோ ஒரு நாள் நாங்கள் செய்யும் தவறுதான் பிற்காலத்தில் எம்மை வந்து சூழும் என்று சொல்வார்கள். ரொனால்ட் ட்ரம்புக்கு அவ்வாறான ஒரு நிலைமைதான் நடந்தது. சிறுவயதில் ரொனால்ட் ட்ரம்ப் செய்த தவறு அவரை பிற்காலத்தில் வந்து எவ்வாறு சூழ்ந்தது என்பது உதாரணமாக இருக்கின்றது. அவ்வாறான சூழ்நிலைதான் நாடு வங்குரோத்துக்கு வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் கடந்த காலத்தில் ஆட்சி அமைத்த அனைவரும் பொறுப்பு கூற வேண்டியவர்களாகத்தான் இருப்பார்கள். அவர்களை ஆட்சிக்கு அமர்த்தியவர்கள் மக்களாகத்தான் இருக்கின்றார்கள். அப்படி என்று சொன்னால் ஆட்சியில் அமர்ந்தவர்களை விட மக்கள் தெரிவு செய்தவர்கள் தவறாக இருந்திருக்கின்றார்கள். இனியும் அவ்வாறான ஒரு சூழ்நிலை நாட்டிற்கு வரக்கூடாது என்பது ஒவ்வொரு வாக்காளர்களுடைய பொறுப்பாகவும் இருக்கும். சஜித்தினுடைய தேர்தல் கொள்கைகளை பார்த்தால் வரி விலக்கு என்பது முக்கியமானதாக இருக்கிறது. அனுரவினுடைய தேர்தல் கொள்கையிலும் வரி விலக்கு என்பது முக்கியமானதாக இருக்கிறது. ஆனால் I M F இடம் இலங்கை கடன் வாங்கி இருக்கின்றது. I M F இன் விதிமுறைக்கு அமைய இங்கே வரி என்பது முக்கியத்துவம் பெறுகின்றது. வரி வருமானம் என்பதுதான் I M F இன் கடனில் இருக்கும் விதிமுறையில் முக்கிய விடயமாக இருக்கின்றது. அதனால் சஜித் சொல்வதும் அனுர சொல்வதையும் நடைமுறைப்படுத்துவது சாத்தியமாகுமா என்ற கேள்வி எழுகின்றது. ஏனென்று சொன்னால் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுத்தான் I M F இடம் கடனை இலங்கை பெற்றிருக்கிறது. அதை ranil wickremesinghe தானே கைச்சாத்திட்டார், ranil wickremesinghe தானே கடன் வாங்கினார் என்று சொல்ல முடியாது. ஆட்சிக்கு வரப்போகும் அடுத்த தலைவர்களும் அதை கையாளத்தான் வேண்டும், அந்த விதிமுறையை பேணத்தான் வேண்டும். I M F பார்வையில் இந்த உடன்படிக்கைக்கெல்லாம் ஒப்புக்கொண்டு அந்த உடன்படிக்கையை சரிவர செய்யும் ஒரு தலைவராக ranil wickremesinghe அவர்களை பார்க்கின்றார்கள். I M F என்று சொன்னால் அது மேற்கத்தைய நாடுகளின் விருப்பமாகவே அமையும். அவ்வாறான வருமானம் பெறக்கூடிய ஒரு விடயத்தினை இலங்கை நாட்டிற்குள் முதலீடு செய்திருக்கின்றார்கள். அந்த முதலீட்டை சரியாக கையாளக்கூடியது ranil wickremesinghe தான் என்பது மேற்குலகிற்கு தெரியும். இந்த நிலையில் சீனா நாட்டிற்குள் வந்து கொண்டிருக்கின்றது, இந்தியா நாட்டில் செல்வாக்கு செலுத்தி கொண்டிருக்கின்றது. இந்தியாவுக்கும் சீனாவிற்கும் பனிப்போர் இருக்கின்றது. இதனால் இலங்கை நடுவில் இருந்து பல பூலோக பிரச்சனைகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு தலைவராகவும் ranil wickremesinghe அவர்களை பார்க்கின்றார்கள். சஜித்தினுடைய அனுரவினுடைய திட்டங்கள் வரவேற்கத்தக்க கூடியது என்றாலும் சாத்தியமாக்கக்கூடிய அந்த நிலைமையை கடந்து விட்டது. இலங்கையின் பொருளாதார பிரச்சனை எல்லை மீறிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். கடந்த காலத்தில் ஆட்சியில் அமர்ந்தவர்கள் எல்லை மீற வைத்து விட்டார்கள். வேறு வழியில்லை. ranil wickremesinghe அவர்களும் இந்த ஒரு சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டார் என்பதுதான் இங்கே கவனத்தில் எடுக்க வேண்டிய நேரம். ஏனென்று சொன்னால் மக்கள் வீதியில் நிற்கும் பொழுது பல உயிர்கள் பறிபோனது, பசியால் உயிர்கள் பறிபோனது. அந்த நேரத்தில் ranil wickremesinghe அவர்கள் நாட்டை பொறுப்பெடுத்தார். பொறுப்பெடுத்த போது அதை சரி செய்வதற்கு கடன் வாங்குவதை தவிர வேறு வழி இல்லாத நிலையில் கைச்சாத்திட்டு விட்டார். கைச்சாத்திட்ட போது இருந்த விதிமுறைகளை காப்பாற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனால் பொருட்களின் விலை அதிகரிக்கின்றது. வரியை நாங்கள் செலுத்த வேண்டிய தேவை மக்களுக்கு இருக்கிறது. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு தெரியும், வரி செலுத்துவது என்பது வெளிநாட்டில் இருக்கும் உறவுகளுக்கு புதிது அல்ல. ஏனென்று சொன்னால் அங்கே ஒவ்வொரு நாடுகளும் வரி வருமானத்தில் இருந்துதான் தம்மை வளர்த்திருக்கின்றார்கள், அபிவிருத்தி அடைந்திருக்கின்றார்கள். இலங்கையில் அந்த சூழ்நிலை இப்பொழுது வந்திருக்கின்றது. சஜித்துடைய அந்த திட்டத்தினை இப்போது இலங்கையில் நடைமுறைப்படுத்துவது சாத்தியமா என்ற கேள்வி இருக்கிறது. வரி விலக்கு என்பது வரும் பொழுது I M F விதிமீறலாகவே அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பலருடைய கருத்து எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நாட்டின் இக்கட்டான சூழ்நிலையை கையாண்ட ranil wickremesinghe அவர்களே தொடர்ந்தும் பதவியில் அமர்ந்திருப்பதே ஆரோக்கியமானதாக அமையும். அவரே இதனை சரியாக கையாளுவார். அத்தோடு மூவின மக்களுக்கும் சரியான ஒரு பாதுகாப்பான ஆட்சியை ranil wickremesinghe அவர்கள் வழங்கி இருக்கின்றார் என்பது கடந்த இரண்டு வருடங்களில் மக்கள் பார்த்த விடயமாக இருப்பதனால் ஒன்றுக்கொன்று இங்கே போட்டி நிலவிக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் கடந்த கால வரலாறும் ரணிலுக்கு பொதுஜன பெரமுனதான் ஆதரவு தெரிவித்தது என்ற ஒரே ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு பெரும்பான்மையின மக்கள் ரணில் மேல் ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்தி கொண்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கும் போது பொதுஜன பெரமுனவிலிருந்து ரணிலுக்கு ஆதரவு தெரிவிக்க சென்றவர்களை பார்த்து மஹிந்த கூறும் கருத்துக்களை நோக்கும் பொழுது mahinda rajapaksa குடும்பத்தினை ரணில் அவர்கள் தான் காப்பாற்றினார் என்ற குற்றச்சாட்டு எவ்வாறு சாத்தியமாகும் என்று கேள்விக்குறியே எழுகின்றது. இது வெளியே தெரியும், திரையில் தெரியும் நாடகமா என்றும் பலருடைய விமர்சனங்கள் இருக்கின்றது. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் நாளைய நிலவரம் எப்படி இருக்கும் என்று. மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.